கோவில்பட்டியில் பொதுமக்கள் கோடை காலத்தில் தாகம் தணிப்பதற்காக நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை அதிமுக வடக்கு மாவட்டம் சார்பில் பொதுமக்கள் கோடை காலத்தில் தாகம் தணிப்பதற்காக நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கோவில்பட்டி நகரமன்ற உறுப்பினரும் இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன் தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, மோர், இளநீர் பழங்கள், பழரசம் உள்ளிட்டோர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கரிசல் பூமி விவசாய சங்க தலைவர் வரதராஜன் தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பதநீர் வழங்கினார்.
அஸ்வத், நீங்க பாரு. ஒய்டு வந்து எடு, அவ்வளவுதானே? இருங்க, இருங்க, நான் உங்களை காப்பாத்துறேன். நான் இருக்கேன். அவங்க மட்டும் குடிக்காங்க, நமக்கு.